அதிகமான அளவுக்கு வாய் கொழுப்புனா அது அண்ணாமலைக்கு தான். அது டிடிவி இருந்தாலும் ஓபிஎஸ் இருந்தாலும் சரி, இனிமேல் வந்து அவர்களை பொறுத்தவரை கட்சிக்கும் அவர்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. இந்தியாவில் என்ன இன்னைக்கு வந்து வல்லரசு நாடு ஆக்கிட்டீங்களா பத்து வருஷத்துல மோடி மோடின்னு சொல்லி? ஆளும் இந்த விடியாத அரசு கடந்த காலத்தை எல்லாம் மக்களை ஏமாற்றி வாக்குகள் பெற்று பதினேழு வருஷம் இருந்து தமிழ்நாட்டுக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு பட்டை நாமத்தை எல்லோருக்குமே போட்டு ஏமாற்றிய ஒரு அரசா என்று சொன்னால் திமுகவும் இந்த விடியாத அரசும் மத்தியிலும் மாநிலும் ஆண்டு கொண்டு மக்களை சீரழித்ததுதான் சரி. அண்ணாமலை பொறுத்தவரை ஒரு காவல்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவர். அரசியலுக்கு வந்து இப்போதான் அப்ரெண்டிஸ் அவர், இப்போதான் அவர் அப்ரெண்டிஸே. அப்ரெண்டிஸ் காலத்திலேயே அதிகமான அளவுக்கு வாய் கொழுப்பு, அதிகமான அளவுக்கு வாய் கொழுப்புனா அது அண்ணாமலைக்கு தான். அது டிடிவி இருந்தாலும் ஓபிஎஸ் இருந்தாலும் சரி, இனிமேல் வந்து அவர்களை பொறுத்தவரை கட்சிக்கும் அவர்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. அதாவது கட்சி வந்து அவங்க கையில வரணும்னு நினைச்சா அது இலவு காத்த கிளி தான். அதாவது கடல் வந்து அலைகள் வந்து ஓயிடும், கடல் அலை ஓயுமா? ஓயே ஓயும். அதுதான் உண்மை. அதில் என்னுடைய நண்பர் அண்ணாமலை வந்து நல்ல கிளி ஜோசியக்காரர், நல்ல ஆர்வம் பார்க்கக்கூடியவர். அவர் வந்து மரத்தடியில் உட்கார்ந்து ஒரு இந்த மாதிரி ஜோசியம் சொல்றது, ஆர்வம் பார்க்கறதா இருந்தால் அதில் நல்ல வருமானம் வரும். அதை தயவு செய்து அதை செய்யணும். அதை விட்டுட்டு தயவு செய்து உங்கள் கட்சியை பாருங்க. உங்கள் கட்சி என்ன பெரிய அளவுக்கு வந்து வரலாறு இருக்கா? எதை வச்சு அரசியல் பண்ண கொள்கை இருக்கா? லட்சியம் இருக்கா? ஏதாவது வந்து ஒரு ஒரு முற்போக்கு திட்டம் இருக்கா? ஒன்றும் கிடையாது. மதத்தை வச்சு அரசியல் பண்றீங்க, மக்களை புலவுப்படுத்த பாக்குறீங்க. நீங்க இந்தியாவில் என்ன இன்னைக்கு வந்து வல்லரசு நாடு ஆக்கிட்டீங்களா பத்து வருஷத்துல மோடி மோடின்னு சொல்லி?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உங்க கூட கூட்டணி வச்சதுனாலதான் நாங்க
இவங்களோட கூட்டணி வச்சுதாங்க எங்க ஆட்சியே போச்சு. இல்லைன்னா நாங்க நான் ஜெயிச்சிருப்பேங்க. ராயபுரத்துல வந்து நான்லாம் தோக்குறாள். நான்லாம் நான் மனம் திறந்து சொல்றேன், இதுவரையில சொல்ல, நீ கேள்வி கேட்டு தான் சொல்றேன். இருபத்தஞ்சு வருஷம் முடிசூடா மன்னனா ராயபுரத்துல இருந்தேன் நானு. தோல்வி என்பது அறியாதவனா இருந்தேன் நானு. யாரால தோத்தேன்? BJP யால தான் தோத்தேன். BJP இல்லைன்னா நான்லாம் இந்நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆளு. BJP இருக்கிறதுனால என் தொகுதியில ராயபுரத்துல நாற்பதாயிரம் சிறுபான்மையின மக்கள், நாற்பதாயிரம் ஓட்டு இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள். எம்எல்ஏ கோபம் கிடையாது, எம்எல்ஏ எந்த கோபம் கிடையாது. அப்போவே என்கிட்ட சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, சார் BJP கழட்டி விட்டு வந்தேன். நான் சொன்னேன் வேஸ்ட் லக்கேஜ் தான், வேற என்ன பண்றது, சமயம் வரும்போது கழட்டி விட்டுருவோம், நீங்க கவலைப்படாதீங்க. அதே மாதிரி நேரம் வந்தது கழட்டி விட்டாச்சு. அது வேஸ்ட் லக்கேஜ், இனிமேல் தேவையில்லை. அந்த பெட்டி வந்து ஓடாத பெட்டி, ஓடாத வண்டி, பழைய மோட்டார் சைக்கிள், பழைய மோட்டார் சைக்கிள் அது, அது வந்து வேஸ்ட். அது இல்லைன்னா நான் BJP இல்லைன்னா நானும் ஜெயிச்சிருக்க கிடையாது, நாற்பதாயிரம் ரோட்ல ஜெயிச்சிருப்பேன் நான். அப்படியே வந்து இப்போ BJP இருந்தனால என்னாச்சுன்னா, நான் ஜீரோல இருந்து நான் ஓடுறேன்.
அவங்க வந்து இப்ப டிஎம்கே வந்து நாற்பதுல இருந்து ஓடுறாங்க. அப்ப யாரு முன்னாடி போவா? இதுதான் காரணம். அப்போ ஒட்டுமொத்தமா பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலயும் சரி, நாங்க தோத்தது BJP ஆல, BJP ஆல, BJP ஆல. ஓகே.